ஐயா பத்திரனா, நீ பண்ணது சரிதானா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு பத்திரனாவோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. மனுஷன் ஒரு ஓவர் பவுலிங் போட சொன்னா ரெண்டு ரெண்டு ஓவரா பவுலிங் போட்டு ஸ்ரீலங்காக்காண்டி விளையாட சொன்னா பங்களாதேஷ்காண்டி விளையாண்டுட்டு இருக்காரு. அப்படிதாங்க இன்னைக்கு அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சு. இன்னைக்கு ஸ்ரீலங்காக்கும் பங்களாதேஷ்க்கும் நடந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, பேட்டிங்ல வந்து ஸ்ரீலங்கா பிச்சு உதறிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பெர்னாண்டோவும் கமிண்டு மெண்டிஸ் மட்டும்தான் நமக்கு வந்து அப்செட்டை கிரியேட் பண்ணாங்க. மற்றபடி குசால் மெண்டிஸும் சமர விக்ரமாவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்திட்டாங்க. ரெண்டு பேருமே கடைசி வரைக்கும் நின்று விளையாடுவாங்கன்னு நினைக்கும் போது ஒரு கட்டத்துல குசால் மெண்டிஸ் வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் வந்து அசலங்கா வந்தாருங்க. மனுஷன் வந்த மனுஷன் இதோ பாருங்கப்பா, எனக்கு 4 அடிக்கிறதெல்லாம் பிடிக்காது, எனக்கு அடிச்சா 6 மட்டும்தான் சொல்லிட்டு 6 சிக்ஸ் அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாரு. இந்த மாதிரி ஸ்ரீலங்கா கடைசி வரைக்கும் அதிரடியா விளையாண்டனால 20 ஓவர் முடிவுல ஸ்ரீலங்கா 206 ரன் வந்து எடுத்தாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா பங்களாதேஷ் வந்து இவ்வளோ ரன்னை சேஸ் பண்ணிடுவாங்களா, கண்டிப்பா இந்த மேட்சை வந்து ஸ்ரீலங்கா தான் வந்து வின் பண்ணுவாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்ப ஸ்டார்டிங்ல இருந்தே ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேத்யூஸ் வந்தவொடனே ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ரொம்ப அழகா லிட்டன் தாஸ் வந்து தூக்கிட்டாரு. சரி, லிட்டன் தாஸ் போனா என்ன, அடுத்து ஷாண்டோ ஹ்ரிடா இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் வந்து இருக்காங்கன்னு நினைக்கும் போது இவங்களும் அடுத்தடுத்து வந்து அவுட் ஆயிட்டாங்க. இதனால 68 ரன்னுக்கே 4 விக்கெட்டை இழந்து பங்களாதேஷ் தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, அவ்வளவுதான்ப்பா, பங்களாதேஷ் வந்து 150 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிருவாங்க, இந்த மேட்சை வந்து ஈஸியா ஸ்ரீலங்கா வின் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க இந்த மேட்ச்ல நடந்ததே வேற. மஹமதுல்லாவும் ஜாக்கர் அலியும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துலதான் பத்திரனா வந்து பவுலிங் போட வந்தாரு. வந்த மனுஷன் ஒரே ஓவர்ல 11 பாலை போட்டு 20 ரன்னை எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு வாரி கொடுத்தாருங்க. அந்த ஓவர்ல மட்டும் மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா 2 நோ பாலு, 3 ஒய்டு, பத்தாவதுக்கு 2 சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு அள்ளி கொடுத்து விட்டுட்டாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் பயங்கரமா வந்து மீண்டு வந்துட்டாங்க. சரி, அந்த ஓவர்ல தான் அப்படி பண்ணாருன்னு பார்த்தா அடுத்த ஓவர்ல என்ன பண்ணிட்டாருன்னா, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒய்டா வந்து போட்டு கிட்டத்தட்ட அப்பையும் 11 பால போட்டு 19 ரன்னை வந்து கொடுத்தாரு. இது மாதிரி இன்னைக்கு பத்திரனா வந்து 4 ஓவர் பவுலிங் போட்டு மனுஷன் மொத்தம் 56 ரன்னை விட்டு கொடுத்தாருங்க. அதாவது பங்களாதேஷ் வந்து எப்படி இருந்தாங்கன்னா, இன்னைக்கு நம்ம எல்லாம் ஜெயிக்கவே முடியாது அப்படின்ற நம்பிக்கையில வந்து இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் ஒய்டு நோ பால் போடுறது தான் நான் இருக்கேன், எக்ஸாஸை போட்டு விளாசி விடுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் இந்த அளவுக்கு ரன்னை வாரி இறைச்சு ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த பங்களாதேஷை வந்து நம்மளும் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையை வந்து இவர் தான் வந்து கொடுத்துருக்காரு. கடைசி ஓவர்ல என்ன நிலைமை இருந்துச்சுன்னா 12 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. அப்ப வேற களத்துல வந்து ஜாக்கர் அலி வந்து இருந்தாரு. சரி, எப்படி வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் எதையாவது பண்ணி இந்த மேட்சை வின் பண்ணிருவாங்களோ அப்படின்னு தான் ஒரு கட்டத்துல நமக்கு தோணுச்சு.
ஆனா அந்த ஓவர் வந்து ஷனாக்கா சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தனால 2 விக்கெட்டை எடுத்து அசத்திட்டாரு. இதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை ஸ்ரீலங்கா 3-2 வித்தியாசத்துல ரொம்ப அழகா கடைசி வரைக்கும் கொண்டு போய் வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே பத்திரனா வந்து கொஞ்சமாவது திருந்தினாதாங்க நல்லா இருக்கும். ஏன்னா மனுஷன் ஒரு ஒய்டு 2 ஒய்டு போடலாம், ஒரு ஓவரை 2 ஓவரா கொண்டு போற அளவுக்கா வந்து ஒய்டு போறது இப்படியே வந்து பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறம் தான் ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா இவர் கொடுக்குற பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பார்த்து ஒரு பக்கம் சிஎஸ்கே ஃபேன்ஸ் நமக்கு வந்து பக்கு பக்குன்னு இருக்கு. என்னையா இவரு இதே மாதிரி சிஎஸ்கே காண்டி வந்து விளையாண்டாரு, அவ்வளவுதான் தோனி டென்ஷன் ஆயிடுவாரு. இவர் வந்து தோனி கண்டர்ல வந்தாதாங்க மனுஷன் சரிப்பட்டு வருவாரு. இல்லைன்னா இது மாதிரிதான் வந்து எக்ஸ்ட்ராஸை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. பொறுத்து வந்து பார்க்கலாம் ஐபிஎல்ல வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.